ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு, ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க அப்படி சொல்லிதான் இது வரைக்கும் நமக்கு கதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்க அந்த கதையில ஒரு ஊர்ல அப்படின்னு சொல்றதே தவறு அப்படின்றத இப்ப நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி எப்பவுமே ஓர் பயன்படுத்தணும். அதாவது ஒன்று என்ற சொல்லை பயன்படுத்துற இடத்துக்கு பதிலாக தான் ஒரு மற்றும் ஓர் என்ற சொற்களை நம்ம பயன்படுத்துறோம். இந்த ஒரு மற்றும் ஓர் எங்க வரணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது உயிரெழுத்துல ஒரு சொல் தொடங்குதுன்னா அதற்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். இப்போ ஓர் அமைச்சர் என்பது சரி, ஓர் அலுவலர் என்பது சரி, ஓர் இரவு என்பது சரி. ஒரு இரவு அப்படின்னு நம்ம பயன்படுத்தக்கூடாது, ஒரு ஊரில் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது, ஒரு ஏரியில் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது. அவ்வளவுதான், சரிங்களா? உயிரெழுத்து இருக்குன்னா அதற்கு முன்பு தான் ஓர் வரணும். ஓர் இருக்குன்னா அதுக்கு அடுத்தது உயிரெழுத்துல அந்த சொல் தொடங்கணும். அதான் வந்து சரியான முறை. இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? உயிர்மெய் எழுத்தாக இருந்துச்சுன்னா ஒரு பயன்படுத்தணும். ஒரு சொல் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு நகரம் அதுனா சரி. அதாவது நகரம் என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்துக்கு முன்பு ஒரு வரணும். அவ்வளவுதான், பேசிக் கான்செப்ட் தான். ஆனா இதுக்குள்ள இருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்துடும். வர்ற குரூப் 4ல ஒரு கொஸ்டின் இல்லாம இருக்காது. ரொம்ப தெளிவான சின்ன கொஞ்ச நேரம் தான், இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். உயிரெழுத்து இருக்குன்னா அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். உயிர்மெய்யா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்தணும்? ஒரு பயன்படுத்தணும். அவ்வளவுதான். இதுல எடுத்துக்காட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். ஓர் ஊர், ஓர் ஏரி, ஓர் அமைச்சர், ஓர் அலுவலர், ஒரு நகரம். அப்ப இது உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்து இருக்குன்னா அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். அப்ப ஒரு நகரம், ஒரு கடல், ஒரு கடை அப்படின்னு நம்ம பயன்படுத்தலாம். அது வந்து சரி. இப்போ ஜெயகாந்தன் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறாரு. ஆனா அதன்படி உண்மையாவே என்ன வரணும்? இந்த இடத்துல ஓர் அப்படின்னு வந்திருக்கணும். ஆனா ஒரு இதை நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு புத்தகம் அப்படின்றதால நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படின்னு தான் அவர் கொடுத்து, ஓர் உலகம் அப்படின்னு அவர் கொடுத்துருக்கணும். ஆனா அண்ணா என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்துல கரெக்டா பயன்படுத்தி இருக்கிறாரு. ஓர் இரவு அப்படின்னு தனது புத்தகத்துல பயன்படுத்தி இருக்கிறாரு. அதே மாதிரியே பாருங்க, இந்த ஒரு ஓர் என்பது போலவே அஃது அது அப்படின்றத நம்ம பயன்படுத்துறோம். அஃது அது அப்படின்றத நம்ம பயன்படுத்துறோம். உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃதுன்ற வார்த்தை பயன்படுத்தணும். இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து தொடங்கும் முன் அது என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். அவ்வளவுதான், சரிங்களா? ஓர் ஊர் அப்படின்னு பயன்படுத்தணும். ஓர் ஊரில் அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்பு ஓர் போடணும். அதே மாதிரி உயிரெழுத்துக்கு முன்பு அஃது போடலாம். உயிர்மெய் எழுத்துக்கு முன்பு ஒரு போடணும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கு முன்பு அது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். அதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. அஃது இங்கே உள்ளது. அஃது, அப்ப இது கவனிங்க, அஃது இங்கே உள்ளது. அப்ப இது வந்து என்னது? உயிரெழுத்து.
இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. அஃது இங்கே உள்ளது. அப்ப இங்கே என்ற இடத்துல ஈ அப்படின்றது உயிரெழுத்தா? அப்ப உயிரெழுத்துக்கு முன்பு அஃது வரணும். இங்க அது நன்றாக உள்ளது, அப்ப இது உயிர்மெய் எழுத்து. அப்ப உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது பயன்படுத்தணும். இவ்வளவுதான். சரிங்களா? அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, இதுக்கு நமக்கு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்குறாங்க. பிழை திருத்த சொல்லி நம்மளை ஒர்க் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. சரியா? தவறு. அதை நம்ம எப்படி மாத்தணும்? ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படின்னு நம்ம மாத்தணும். ஒரு குளம் இருந்தது. இது அப்படியே இப்ப இந்த எடுத்துக்காட்டுல இருக்கிறது நமக்கு கேள்வியாவே வரப்போகுது 2025 குரூப் 4 குரூப் 2ல. அடுத்து பாருங்க, ஒரு இரவும், அந்த ஒரு இரவுன்றத ஒரு எப்படி மாத்தணும்? ஓர் இரவும் அப்படியே எடுத்துக்கணும். ஓர் பகலுமா? கிடையாது. ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், அவ்வளவுதான். சரியா? அடுத்து பாருங்க, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படின்னு என்ன அர்த்தம்? அது ஈ, இது வந்து உயிரெழுத்தா? அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? அஃது. அஃது இல்லாத இடத்தில் அப்படின்னு நம்ம அப்படியே கொண்டு வரணும். அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது என்பது சரியா மாத்தணும். அடுத்து பாருங்க, அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. சரியா? கிடையாது. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி அஃது பயன்படுத்தக்கூடாது. என்ன பயன்படுத்தணும்? அது நகரத்திற்கு செல்லும் சாலை. இவ்வளவுதான். அதாவது அதற்கான அந்த வரைமுறை இதுதான். கேள்வி வந்து இதுக்குள்ள இருந்து தான் கேட்கணும்னு கிடையாது. வேற எதை வேணாலும் கொடுத்துட்டு அந்த இடத்துல நம்ம யோசிக்கிற மாதிரி கேள்விகள் TNPSCல கேட்பாங்க, அவ்வளவுதான். ஆனா கான்செப்ட் என்ன? உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். உயிர்மை எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தணும். அதே மாதிரி உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அஃது பயன்படுத்தணும். உயிர்மை எழுத்தா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அது பயன்படுத்தணும். அவ்வளவுதான். சரியா? அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, அது ஒரு இனிய பாடல் அப்படின்னா இங்க எப்படி மாத்தணும்? அஃது, இது ரெண்டுமே மாத்தணும். அடுத்து இங்க பாருங்க, அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, அது ஒரு இனிய பாடல். இது கரெக்டா இருக்கா? தப்பா இருக்கா? அதை எப்படி நம்ம மாத்தணும்? அஃது ஓர். அப்ப இந்த இது என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன போடணும்? ஓர் போடணும். அஃது ஓர் இனிய பாடல். இது மாதிரி நம்ம மாத்திக்கணும். இதை வந்து பேசிக்கா வச்சுதான் கேள்விகள் வரும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ரெண்டுமே மாத்தி இருக்கிறோம். அது என்பது அஃதுன்னு மாத்துறோம், ஏன்னா இங்க உயிரெழுத்து இருக்கு. சரிங்களா?
இது ஓர்னு வரணும் ஆக்சுவலா. அது இதுவே நம்ம ரெண்டையுமே நம்ம மாத்தணும். அஃது ஓர் இனிய பாடல் அப்படின்னு நம்ம மாத்தணும். இது மாதிரி தொடர்ச்சியான பல வீடியோக்களை பெற மறக்காம SIVADHANYA ACADEMY-யை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும்.